வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகள் ராகி சாப்பிடலாமா என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஸோ ராகினுடைய இன்னொரு பேர் ஃபிங்கர் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. தமிழில் இதை நாம் கேழ்வரகுன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். ஒரு நூறு கிராம் ராகியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி முப்பது கலோரிகள் இருக்கிறது. அப்புறம் கார்போஹைட்ரேட் எழுபத்தி ரெண்டு கிராம் இருக்குது. அப்புறம் புரோட்டீன் ஒரு ஏழு கிராம் இருக்குது. ஃபைபர் வந்து ஒரு நாலு கிராம் இருக்கிறது. இதில் வந்து மிக அதிகமான அளவு கால்சியம் இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நாற்பத்தி நாலு மில்லிகிராம் கால்சியம் இருக்கிறது. இதனுடைய அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு. ஸோ நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பது ஒரு உணவை உட்கொள்ளும் போது எவ்வளோ வேகமாக சுகருடைய அளவு அதிகமாகிறதோ அதன் குறியீடு தான் கிளைசமிக் இண்டெக்ஸ். இதை வந்து மூணாக பிரிப்பாங்க. ஐம்பத்தஞ்சுக்கும் குறைவாக இருப்பதை லோ கிளைசமிக் இண்டெக்ஸ், ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும் மீடியம் கிளைசமிக் இண்டெக்ஸ், எழுபதும் அதற்கு மேலே வந்து ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ். ஸோ என்னுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் மாடரேட் என்பதால் இதை நாம் அதிகமான அளவு உட்கொள்ளக்கூடாது. அப்புறம் ராகியில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், குறிப்பாக அந்த பாலிஃபினால்ஸ் இருக்கிறது. இது வந்து ஒரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி இன்ஃப்ளமேஷனை தடுக்கிறது. ஸோ இப்போ இன்ஃப்ளமேஷன் பார்த்திங்கன்னா எல்லா வியாதிகளுக்கும் அதுதான் ஒரு பேசிக் பெத்தோஃபிசியாலஜி. அது டயபெட்டிஸாக இருக்கட்டும், ஹைப்பர் டென்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஹார்ட் டிசீஸ், இல்லை கேன்சர், இது போன்ற எந்த வியாதியாக இருந்தாலும் என்னுடைய பேசிக் பெத்தோஃபிசியாலஜி இன்ஃப்ளமேஷன் தான். இந்த இன்ஃப்ளமேஷனை ராகி குறைப்பதாக பல்வேறு ஆராய்ச்சிகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. அப்புறம் ராகியில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து நம்முடைய ஜீரணத்தை தாமதப்படுத்தி நம்ம சாப்பிட்ட உடனே ஏற்படக்கூடிய அந்த குளுக்கோஸ் குளுக்கோஸ் ஸ்பைக்ஸை வந்து தடுக்கிறது. அப்புறம் ராகி வந்து நம்ம புளிக்க வைக்கும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்ச் கண்டென்ட் குறைவதாகவும், அப்புறம் இந்த அமினோ ஆசிட் கண்டென்ட் அதிகமாவதும் பல்வேறு ஆராய்ச்சிகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சொல்லப்போனால் இந்த ஃபைட்டிக் ஆசிட் அப்படின்ற பொருள் இருக்கிறது. இந்த ஃபைட்டிக் ஆசிட் பொதுவாக நம்மளுடைய மினரல்ஸ் அப்புறம் அந்த ட்ரேஸ் எலிமெண்ட் அப்சார்ப்ஷனை தடுக்கும் தடுக்கக்கூடிய ஒன்று. நம்ம ராகியை புளிக்க வைக்கும்போது இந்த ஃபைட்டிக் ஆசிட் அளவு குறைவதால் இந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸ் மினரல்ஸ் வந்துட்டு ஈஸியாக அப்சார்ப் ஆகிறதுக்கு அது வந்து வழிவகுக்கும். ஸோ ராகி யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாருக்கெல்லாம் கிட்னியில் வந்து ஸ்டோன்ஸ் இருக்குது, பர்டிகுலர்லி அந்த கால்சியம் கண்டெய்னிங் ஸ்டோன்ஸ் இருக்குதோ அவங்க சாப்பிடக்கூடாது. அப்புறம் யாருக்கெல்லாம் ரத்தத்தில் அதிகமான அளவு ஆக்சலேட் இருக்கிறதோ அவர்கள் ராகியை உட்கொள்ளக்கூடாது. So carry message. So ராகியில் நிறைய நன்மைகள் இருப்பதால், குறிப்பிட்டு சொல்லப்போனால் அந்த கால்சியம் அளவு அதிகமாக இருப்பதாலும், அப்புறம் ஃபைபர் அதிகமாக இருக்குது, அப்புறம் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் அதிகமாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக அதனை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். பட் என்னுடைய இந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து மாடரேட் கிளைசமிக் இண்டெக்ஸ் என்பதாலும் இல்லை கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருப்பதாலும் இதனை மிதமான அளவே உட்கொள்ள வேண்டும். அதிகமான அளவு நம் உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது. ஸோ ராகி வந்து நம்ம ஒரு கஞ்சியாக குடிப்பதை விட ஒரு ராகி தோசை இல்லை ஒரு ராகி அடை போன்ற வடிவில் நாம் உட்கொள்வது நல்லது. ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.